நல்லது செய்தவர்களையும் நல்லவர்கள் செய்ததையும் நாம் மறப்பது முறையா? இன்றைய இணைய சமுதாயம் நினைக்க மறந்து போன ஒப்பாரும் மிக்காரும் இல்லா நம் பைந்தமிழ்நாட்டின் பேராளுமையை மறத்தல் தகுமோ என்பது என் கேள்வி. அது சரி, யார் அவர்? மனதில் சைவ சித்தாந்தத்தையும் மொழியில் செழுந்தமிழையும் மெய்யில் திருநீரையும் சுமந்த அரங்கநாத அப்பர் பெருமானவர். ஆன்மீக அறவியலையும் அன்றாட அறிவியலையும் ஒன்றாக சேர்த்தூட்டிய ஆதின திருமூலர் அவர். தனித்தமிழ் வேரூன்ற தன் வேர்வை பாய்ச்சிய முருகமலையடிகள், பரம்பு மலையில் பார்ப்போற்ற பாரிவள்ளலுக்கு விழாவெடுத்த குன்றக்குடி கபிலர். தமிழா வழிபடு, தமிழால் வழிபடு என்று முழங்கி முதலில் மதுரை சொக்கநாத பெருமான் முன்னால் தமிழ் திருமுறை வழிபாட்டை தொடங்கி வைத்த சிவனடிகளார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அமைதி ஊர்வலத்தில் தமிழ் வாழ்க என்று வீதிதோறும் முழங்கி நீதிமன்றத்தால் அபராதம் விதிக்கப்பட்ட தமிழ்நேய துறவியவர். குருதி கொப்பளித்த மண்டைக்காடு கலவரத்தில் சமாதான கொடி நட்டு வைத்து சமத்துவ குடி மலர வைத்த காவியுடை வள்ளலாரவை. கோயிலை தழுவிய குடிகள், குடிகளை தழுவிய கோயில் என்று மக்கள் உரிமையோடு வந்து செல்லும் இடமாக, மனிதநேய மடமாக குன்றக்குடி மடத்தை மாற்றி காட்டிய சமூக நல தொண்டர் அவர். ஒருமுறை தமிழ் வாழ்வ தம் வாழ்வன வாழ்ந்த வீரகவியரசர் உடல்நலம் இன்றி இருப்பதை அறிந்தவுடன் கவிஞரது வீட்டிற்கும் மருத்துவமனைக்கும் சென்று ஆறுதல் சொல்லி உதவிகள் செய்தார். இது மரபில்லையே என்று மற்ற சிலர் முணுமுணுத்ததற்கு, இங்கே நலம் குன்றி நாம் தமிழ் படித்திருக்க அங்கே நான் எப்படி நலமாய் வீற்றிருப்பேன் என்றாராம் அந்த தமிழ் குடிவேந்தர். கிராம பொருளாதாரத்தை தன் நிறைவாக்கி குன்றக்குடியை மாதிரி கிராமமாக உயர்த்தி காட்டிய சமூக நல தொண்டர் அவர். இதனை பாராட்டிய இந்திய அரசு குன்றக்குடி மாதிரி என்னும் திட்டத்தை அன்று நாடெங்கிலும் முன்னெடுத்தது. சிறுவனாக அவர் நான்காம் வகுப்பு படிக்கும் பொழுது சொல்லின் செல்வர் சேதுபிள்ளை வீட்டு ஜன்னல் முன்னால் நின்று தினம்தோறும் திருக்குறளை ஒப்பித்து காலனா பரிசு வாங்கிய அந்த பிள்ளைதான் பின்னாளில் உலக திருக்குறள் பேரவையை தொடங்கி திருக்குறளை தேசிய நூலாக்கிட திக்கட்டும் ஒலிக்கத் தொடங்கியது. குமரிக்கடலில் வள்ளுவர் சிலை அமைக்க முதல் குரலாய் முழங்கவும் செய்தது. சட்டமேலவை உறுப்பினராக பொறுப்பை ஏற்று தலைநகரில் வள்ளுவர் கோட்டம் அமைந்த அடித்தளமாகவும் நின்றது. அகத்தியாக அலைந்து திரிந்த தமிழை தங்க அரியாசனத்தில் அமர வைத்த அந்த பிள்ளைதான் தங்க பல்லக்கில் ஏற மறுத்தார். தனது தங்க ருத்ராட்ச மாலையை இந்திய சீன போரின் போது தனது தாய் நாட்டிற்காக நிதியளிக்க ஏலமும் விட்டார். இன்னும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் அருமை பெருமைகளுக்குரிய அந்த அருந்தமிழ் மாமுனிவரின் பெயரை உங்கள் உதடுகள் உச்சரிப்பது என் செவிகளில் விழுகிறது. ஆம், அவர்தாம் இவ்வாண்டு பிறப்பு நூற்றாண்டு விழா காண இருக்கும் மனிதநேய மாமுனிவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அவரை நாம் மறத்தல் தகுமோ? அவரை நாம் மறப்பதும் மனிதன் இங்கே இறப்பதும் ஒன்றுதான். அவர் புகழ் வாழ்க.